இயற்கைக்கும் தெய்வத்திற்கும் எனது வணக்கங்கள் பல. நான் எனது உடல்நிலை சரியில்லாத காரணத்தினால் ஜூன் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பத்தொன்பதாம் தேதி மருத்துவர் அவர்களை அணுகும் போது எனது உடலில் இருப்பது Rheumatoid Arthritis என்று முடிவு செய்தார்கள். அந்த தேதியிலிருந்து இன்று வரை நான் அவர்களுடைய பார்வையிலும் அவர்களுடைய சிகிச்சை முறையையும் ஒழுங்காக ஃபாலோ பண்ணி கொண்டு வந்ததுனா இன்று எனது உடல் நிலையில் பெரிய மாறுதல்கள் ஏற்பட்டதை நான் உணர்ந்து கொண்டிருக்கிறேன். Psychologically, physically and mentally I am relaxed. And then இன்னொரு ஹைலைட் என்ன அப்படின்னா, எனக்கு இப்போ ஒரு டூ மந்த்ஸா ஜஸ்ட் காலையில பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருக்குறாங்க. That is doing a lot of magic. That is only due to diet அப்படின்னு சொல்லிட்டு நான் இப்போ ஃபீல் பண்றது ரொம்பவே ஹாப்பியா சொல்லணும்னு நினைக்கிறேன். அடுத்தது என்னோட தலை வந்து நல்ல ஷேக்கிங் இருந்துகிட்டே இருந்தது. கிட்டத்தட்ட அட் ப்ரெசன்ட் நான் நைன்டி ஃபைவ் பர்சன்ட் ரிலாக்ஸ்ட் ஆகிட்டேன் அப்படிங்கிறது என்னால சொல்லக்கூடிய அளவுக்கு என்னோட உடல்நிலையில நிறைய மாற்றங்கள் இருக்குது. அதே போல நான் ஆல்ரெடி இந்த மருத்துவமனைக்குள்ள நுழையும் போது என்னை கையை பிடிச்சிட்டா உள்ள கொண்டு வந்தாங்க. நடக்க கூட பேலன்ஸ் இல்லாம இருந்தது. பட் அட் ப்ரெசன்ட் நான் டூ டு த்ரீ ஹவர்ஸ் பஸ்ல கூட டிராவல் பண்ற அளவுக்கு என்னோட பிசிக்கல் ஹெல்த் இம்ப்ரூவ் ஆகியிருக்கு. அண்ட் then என்னோட டயட்டை பொறுத்தளவுல I am fully satisfied with the diet from the starting itself. So I have to thank God and I have to thank both the uh, doctors who are uh, doing a lot of magic by their monitoring and their repeated processes each and every week and then bi-monthly and monthly process are going on even up to now. So I should thank a lot to the God and then the doctors with full satisfaction of my physical health. Thank you.